நம்ம Karur ல School Studentsக்கு டென் டு ஃபார்ட்டி பர்சன்ட் வரையும் ஆஃபர் போட்டிருக்காங்க. என்னென்ன ப்ராடக்ட்ஸ்க்கு ஆஃபர் இருக்குன்னு சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அண்ட் இந்த மாதிரி ஆஃபர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம Little Karur பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Karur Jawahar Bazaarல லொக்கேட்டாக இருக்க Steps Footwear ஷோரூமில் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும் வச்சிருக்காங்க. இது ஒரு மல்டி பிராண்ட் ஃபுட்வேர் ஷோரூம் மக்களே. School shoes, pencil box, pouches, school bags மட்டும் இல்லாமல் ஜென்ஸ் அண்ட் லேடிஸ்க்கான ஷூஸ், ஸ்லிப்பர்ஸ், சாண்டில்ஸ்னு எல்லா ஃபுட்வேர் ஐட்டம்ஸும் இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. Crocs, Adidas, Woodland, Skechers, Happenstance மாதிரி டாப் பிராண்ட்ஸில் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஈவன் ஸ்கூல் ஷூஸில் கூட அடிடாஸ் மாதிரியான கம்பெனி ஷூஸ் இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்கூல் பேக்ஸில் பார்த்தீங்கன்னா சஃபாரி, ஜீனி, அமெரிக்கன் டூரிஸ்டர், வைல்ட் கிராஃப்ட்னு நிறைய கலெக்ஷன்ஸில் ஸ்கூல் பேக்ஸில் வச்சிருக்காங்க. ஈவன் போர்டிங் ஸ்கூலுக்கு தேவையான foot spray, foot powder, school shoes, socks கூட இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்கூல் ஷூஸில் பார்த்தீங்கன்னா டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வரையும் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் ஸ்கூல் பேக்ஸில் பார்த்தீங்கன்னா twenty percent to forty percent வரையும் டிஸ்கவுண்ட் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஷூஸ் வித் ரெண்டு சாக்ஸ் வாங்கினீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு செட் சாக்ஸ் ஃப்ரீயாக தராங்க. அண்ட் பென்சில் பாக்ஸ் பவுச்சஸ்க்கு டென் பர்சன்ட் வரையும் டிஸ்கவுண்ட் இருக்குது மக்களே. ஸ்டெப்ஸோட நியூ ஷாப் இப்போ ரெசிடென்சிக்கு ஆப்போசிட்டில் கொர்க்கடைல் ஷோரூமுக்கு பக்கத்தில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. பாய்.